தந்த தந்தன தந்த தந்தன தந்த தந்தன தந்த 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 தந்தன தந்த தந்தன தந்ததான. கொந்தரங் குழலிந்து வண் ஒருவன் கண்கையலும் கொந்தரங் குழலிந்து வண் ஒருவன் கண்கையலும் அந்த சசி கொந்தளம் கதிரின் குலங்களிலும் சுழன்றிரசம் பழங்கனி கொண்டல் விரலில் சுகம் குயிலின் சொல்வேவும். கொந்தளம் கதிரின் குலங்களிலும் சுழன்றிரசம் பழங்கனி கொண்டல் விரலில் சுகம் குயிலின் சொல்வேவும். தந்தியின் குவடிந்தனங்கள் இரண்டையும் குலை கொண்டு வெண்ணரதம் தடம்படியும் கவள்ளியந்தியாமோ. தந்தியின் குவடிந்தனங்கள் இரண்டையும் குலை கொண்டு வெண்ணரதம் தடம்படியும் கவள்ளியந்தியாமோ. அந்தரம் கடலும் சுழன்றமிதம் கடைந்தவன் அஞ்சுமங்குலி மந்திரம் செல்வமும் சுகம் பெற எந்த வாழ்வும். அந்தரம் கடலும் சுழன்றமிதம் கடைந்தவன் அஞ்சுமங்குலி மந்திரம் செல்வமும் சுகம் பெற எந்த வாழ்வும். வந்தரம் பயனும் பகிர்ந்து நடவு கொழும் திருமங்கை பங்கினர் வண்டலங்கையுடன் சிறப்பொழி கண்டமாயோ. வந்தரம் பயனும் பகிர்ந்து நடவு கொழும் திருமங்கை பங்கினர் வண்டலங்கையுடன் சிறப்பொழி கண்டமாயோ.
உந்தியில் புவனங்கள் எங்கும் அடங்க உண்ட குடம் கையில் புகழ் பொன்புறம் பொடி கண்ட எந்தையர் பங்கினே. உந்தியில் புவனங்கள் எங்கும் அடங்க உண்ட குடம் கையில் புகழ் பொன்புறம் பொடி கண்ட எந்தையர் பங்கினே. உம்பலில் கலை மங்கை சங்கரி மைந்தன் அயலும் புகழ்ந்திட ஒள்பரம் திரு அம்பலம் திகழ் தம்பிரானே. உம்பலின் கலை மங்கை சங்கரி மைந்தன் என்றயனும் புகழ்ந்திட ஒள்பரம் திரு அம்பலம் திகழ் தம்பிரானே. பொன்பரம் திகழம்பலம் திகழ் தம்பிரானே. பொன்பரம் திரு அம்பலம் புகழ் தம்பிரானே. உம்பலின் கலைமங்கை சங்கரி மைந்தன் நின்றையினும் புகழ்ந்திட ஒன்பரம் திரு அம்பலம் திகழ்ந்த பெருமாளுக்கு அரோகரா.
பாடலின் முற்பாதி பகுதி சிங்காரமாக இருக்கும் காரணத்தினால் பாடலின் பிற்பகுதியுடைய பொருளை பார்ப்போம். மந்தரம் கடலும் சுழன்று அமிர்தம் கடைந்தவன், மந்தரமாமலையால் பாற்கடலை கடைந்து அமுதத்தை எடுத்தவன். அஞ்சு மங்குலு மந்திரம் செல்வமும் சுகம் பெற எந்த வாழ்வும். அசுரரிடம் பயந்திருந்த மேகவானர் இந்திரனின் இருப்பிடம் செல்வம் இன்ப வாழ்வு அனைத்தும் அடைய வந்த ரம்பையனும் பகிர்ந்து நடம் கொளும் திருமங்கை பங்கினன். அந்த கடலில் தோன்றிய அம்பை முதலிய நடன மாதர்களையும் சிந்தாமணி, காமதேனு, உச்சைஸ்வரம் பல பொருள்களை பங்கிட்டு கொடுத்து நடனம் புரியும் லக்ஷ்மியை மணந்தவன். தன்வந்திரி, அமுதம், 6 கோடி நடன அப்சரசுகள், உச்சைஸ்வரஸ், கௌஸ்துபமணி, 5 விருட்சங்கள், காமதேனு, சிந்தாமணி, ஐராவதம், மூதேவி, திருமகள், வாருணி என்கின்ற கள்ளருந்தும் அழகிய மாது இவை பாற்கடல் கடந்த காலத்திலே தோன்றியவை. வண்டர் இலங்கை உளன் சிரம்பொடி கண்ட மாயோன். காலையில் அரசர்களுக்கு வாழ்த்து பாடும் பாடகர்கள் துதித்த இலங்கேஸ்வரர் ராவணன் தலையை தூளாக்கிய திருமால் உந்தியில் உவனங்களெங்கும் அடங்க உண்ட கொடங்கையன். தனது வயிற்றிலே அகில புவனங்களையும் அடங்கும்படி உள்ளங்கையில் எடுத்து சாப்பிட்ட திருமால் புகழ் துதிக்க ஒன்புறம் பொடி கண்ட எந்தையர் பங்கின் மேவும். ஒளி பொருந்திய முப்புறங்களையும் எரித்து சாம்பலாக்கிய என் தந்தை சிவனார் பாகத்திலே விளங்குகின்ற உம்பலின் கலை மங்கை சங்கரி மைந்தன் என்று எழுச்சி பெற்ற சகல கலைகளுக்கும் நாயகியாகிய பார்வதியின் மைந்தன் என்று அயனும் புகழ்ந்திட பிரம்மனும் துதிக்க ஒன்பரம் திரு அம்பலம் திகழ் தம்பிரானே. பிரகாசிக்கும் மேன்மை தலமாகிய தில்லை அம்பலத்திலே வீற்றிருக்கும் தலைவனே, புது மாதர்களின் உடலில் தோயும் கவன் கற்கள் போன்ற கொடிய புத்தி நலம் ஆகுமா?